ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஆச்சி அதிரசம் மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம். ஃபஸ்ட்டு பேக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் இந்த மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அதிரசத்தை தட்டுறதுக்கு வாழை இலையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த அதிரசம் இருந்துச்சுல அந்த பேக்கையே நீங்கள் நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுலேயும் தட்டி எடுத்துக்கலாம். கையிலையும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வாழை இலையிலையும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கவரில் செய்ய போகிறீங்கன்னா அதுலேயும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு வாழை இலையில் வச்சு ரவுண்டமாக வந்து நம்ம தட்டிக்கலாம். ஹோல் போட்டும் நீங்கள் செஞ்சுக்கலாம், ஹோல் இல்லாமலும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி நீங்கள் கவரில் செய்ய போகிறீங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுலேயும் இந்த மாதிரி கையை வச்சு நல்லா ரவுண்டமாக வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பார்க்கலாம். அது நல்லா மேலே எலும்பி வந்ததும் நம்ம செஞ்சு வச்சுருக்கதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு மூணு அதிரசமாக வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். மீடியம் ஹீட்லேயே ஆயிலை வந்து வச்சுக்கலாம். நம்ம அதிரசத்தை போட்டதுமே பார்த்திங்கன்னா அது பஃப்னு உப்பி கொஞ்ச நேரத்துலேயே மேலே எலும்பி வரும். நம்ம அதை ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே இது வந்து ஃப்ரை ஆகிடும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்ததுமே நம்ம எடுத்துடணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டது எல்லாமே வந்து மேலே எலும்பி வந்துருச்சு. கலரும் வந்து கோல்டன் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கலர் வந்து ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த எண்ணெயை வந்து நல்லா வடிச்சிடலாம். இந்த மாதிரி எண்ணெயை கம்ப்ளீட்டாக வடித்ததும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற மாவையும் நீங்கள் தட்டி எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா அதிரசத்தையும் நீங்கள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது குயிக்காகவே வந்து குக் ஆகிடும். இடையில இடையில இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் ஈவனாக வந்த பிறகு நம்ம எடுத்துடணும். இப்போ டேஸ்டியான அதிரசம் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஆச்சி அதிரசம் மாவு வச்சு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.